தேவர் மூவர் போற்றும் வீணை கொடியோனாய் வெங்கட்ட புகழ் பறக்கும் மன்னனாய் தரணி எங்கும் புகழ் பறக்கும் தமிழுக்கு தலைவனாய் கடமை தவறாது கடமைகளை உடை தெரிந்து அடிமைகளை வாழ வைத்து உடமைகளை உரிமையாக்கி தாய் கேகசி அம்மையாருக்கும் தந்தை இந்திரவாதிக்கும் பிறந்து இந்த விந்தையான தென்னிலங்கையை ராவணேஸ்வரன் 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 என்று சீரும் சிறப்புமாய் ஆட்சி செய்து வருகின்றேன். எனக்கு முதலாக வரக்கூடிய எல்லாருமே மந்திரி
பல்லு பாரு கவரு
டேய்
ஐயா வணக்கம்
ஒரு கவர் பண்ணது.
மகாதரா, அழுதில்லாமல் எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ என்ன கால தாமதம்?
ஐயா. அமருங்க ஐயா. நீங்க
சபாஷ்.
எனக்கு கல்யாணம் பண்ணி 1.5 வருஷம் ஆகுது.
1.5 ஆண்டுகள்.
ஆமாங்க. இது வரைக்கும் எங்க மாமியார் வீட்டுக்கு நாங்க போனது கிடையாது. 1.5 வருஷமா
1.5 ஆண்டு காலமாக
மாமியார் வீட்டுக்கு போனது கிடையாது.
போனதில்லையே.
ஏன் பொண்டாட்ட போனா கிளம்பி வாங்க, அம்மாவுக்கு ஓத்து வலியா
வயிற்று வலி.
வயிற்று வலின்னு சொல்லவே ஏன் பொண்டாட்டி நானும் கிளம்பி போனோம்.
எங்க மாமியார் வீட்டுக்கு போறீங்க?
இங்க அதான் எங்க மாமியார் ஊருக்கு போறோம். இங்கேருந்து அச்சரப்பாக்கம் போயிட்டோம்.
சரி.
அங்க போனா ஒரே ஒரு வண்டி, நுனி வண்டி, முனி பஸ், முனி பஸ்.
மினி வண்டி
அந்த பஸ் விட்டா பஸ்ஸே கிடையாது.
கிடையாது.
என்ன பண்றது? ஏன் பொண்டாட்டி சொல்றேன், அங்க போயிட்டு எனக்கு வந்து ஒரு ஜாக்கெட் வாங்கி கொடுத்தாதான், புது ஜாக்கெட் தச்சு கொடுத்தாதான் நான் வருவேன், இல்லை வர மாட்டேன்னு ஒரு அடம் பிடிக்கிறான்.
தாய் வீட்டுக்கு செல்லும் பொழுது புதிய ஆடை அணிந்து செல்ல வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அதில் என்ன தவறு இருக்கின்றது?
ஏங்க அவ கேட்கற ஜாக்கெட் இப்ப கிடைக்கலையே.
ஏண்டா
அவ என்ன கேக்குறா? ஜெர்சி துணி கொடுன்னு கேக்குறான்.
துணியா
ஜெர்சிங்க அந்த அதுக்கு முன்ன ஒரு 20 வருஷம் ஆகுது அந்த துணி வந்து பியது. அந்த துணிதான். அந்த துணி எனக்கு ஒண்ணு கேட்டா நான் எங்க பார்த்தாலும் அழிறேன், பங்கடையா அழிறேன்.
மக்கள் இருக்கும்.
எனக்கு முன்ன பின்ன போயிருந்தா தெரியும், எனக்கு என்ன தெரியும்? எங்க ஊரு துணி எடுத்து வருவாங்க, அங்க வாங்குவேன். எனக்கு வேற எங்க விற்க தெரியாது. அவர் பார்த்தா டீ காலில் இருந்தது அது. இல்ல அவரு துணி வியாபாரம் பண்ணியிருந்தாதான் அவர்கிட்ட இருக்குதுப்பா சொல்லிட்டு 25 சென்டிமீட்டர் தான் இருக்குதுன்னா அவன் ஏதோ இருக்கிறத கொடுங்கன்னு சொல்லி எடுத்துன்னு வந்தேன். ஏன் முன்னாடி இல்லை உங்களை மாதிரி இருப்பா. சிரிக்கார ஜிலேபி வாயா உங்களை சொல்ல ஐந்து வாக்காரு. அம்மா என்னன்னு தெரியல அம்மா. மாரியாத்தா தாயே, நீ கோவில தாங்கிறியோ இல்லை லீவ் போட்டு ஏறி வேலைக்கு போட்டியோ உக்காரு அஜமா. அப்புறம் என்ன பண்ணிட்டான், சரி அன்னைக்கு கொடுங்க சொல்லி வாங்கிட்டு வந்து அதுக்கு அளவு ஜாயிட்டு ஒண்ணுமா தைக்கிறதுக்கு.
வந்து ஆமா, அளவு கொடுத்தா தானே துணி தைக்க முடியும்.
என்ன பண்றது? இவரு நேற்று போய் டைலர் என் பொண்டாட்டி விட்டான். தப்பா நினைக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க, நீங்க தப்பா நினைக்காதீங்க. அளவு எடுத்துக்கிறதுக்கு விட்டேன்.
சபாஷ்.
ஒரு ஸ்கிரீன் வச்சு நான் இழுத்து விட்டுட்டேன். அது ஸ்கிரீன் ஒன்று வச்சு நான் இழுத்து விட்டுட்டேன். என் பொண்டாட்டி உள்ள எடுத்து போய் ஆளை விட்டு அனுப்பிச்சிட்டான்.
சரி,
ஒரு 10 நிமிஷம் பொறுத்து வாப்பா, அதுக்கு அடுத்து நான் குயிக்கா தச்சிருவேன்னா.
அவ்வளவு பெரிய டெய்லரா?
அப்புறம்
பாத்தியா, அருமையான டெய்லர். 10 நிமிஷத்துல தைச்சு கொடுத்துடுறானா? நம்ம 6 மாசமா துணி கொடுத்துட்டு வாங்க முடியாத கிடக்குறோம். அப்பேற்பட்ட டெய்லர் எங்கடா?
அப்புறம் என்ன பண்ண, குத்தம் பாரு. அவன் பார்த்தா அப்படின்னு பார்த்தா 1 மணி நேரம் ஆகிட்டான்.
10 நிமிஷம் என்று சொல்லிவிட்டு சரி,
1 மணி நேரம் ஆகிட்டான். அவன் தச்சு கொடுத்தானே, அப்படியே டைட் ஃபிட்டிங்கா தச்சு கொடுத்துட்டான்.
இப்படி தூங்குனா அவள் தான் போல இருக்குது. ஏதோ ஒண்ணு என் பொண்டாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிருங்க. ஆனா ஆத்தா வீட்டுக்கு போய் ஆசை வைக்கிறா.
தாய் வீட்டிற்கு செல்கின்ற ஆவல்.
அப்படின்னு பண்ணா இந்த புடவை முந்தானி தூக்கி போட்டு அவ மறைச்சிக்கின்னு வர்றா. அவ கையை மட்டும் தெரிஞ்சா போதும், நான் பார்த்துக்கிட்டாவ.
சரி,
கிளம்பி போனா 1 மணிக்கு பஸ். அந்த பஸ் விட்டா பஸ் கிடையாது.
வேற பேருந்து இல்லை.
ஹவுஸ் ஃபுல்லா கூட்டம்.
ஹவுஸ்ஃபுல்லா.
அங்க அந்த இதுலங்க முனி வண்டியில ஹவுஸ் ஃபுல்லா கூட்டம். சின்ன பஸ் இல்ல, எப்படி எப்படியா நெட்டி கிட்டி அவங்க கொண்டாட்டி அந்த டிரைவர் வண்டி ஓட்டுறத அந்த டிரைவர் அந்த போய் நிறுத்திட்டேன். என் பொண்டாட்டி அங்க கம்பி ஒன்று வரும்போது நீட்டு நீட்டா அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு விட்டுட்டேன்.
ஆமா, விட்டு விட்டு.
நான் இப்போ உடனே பார்த்தா நீ இறங்கி அந்த பை தூக்கின்னு பார்த்தா பிகில தான் வந்து போய் இருந்துட்டா.
அட போய்.
நான் ஓடி போய் ஏன் நீ பிடிச்சின்னு தூங்கிக்கின்னு போறேன்.
ஐயோ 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 ஐயோ.
அவன் புது டிரைவர் போறது அடி ரன்னிங்ல கொண்டு போனான் பாரு. எழுத்தாப்புல ஒரு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டு வந்தான் பாரு. அவன் கிட்ட போ அச்சான பிறகு ஐயோ அம்மா ஒண்ணு ஒண்ணு கீழே விழுந்து மேல விழுந்து மூக்கு போன நாக்கு போன மாதிரி. என் பொண்டாட்டி கெட்டிக்காரு எப்படின்னு கம்பி விட்டு மேல இருக்கிற கம்பி பிடிச்சால 25 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் டமால் இருக்குது.
சபாஷ் சபாஷ். மூதேவி மூதேவி.
ஆங்க இது யாரும் பார்க்கல. இந்த காட்சி அவனா பார்த்தோன்னா என் உயிர் போயிட்டு இருக்கும், மானம் கூட்டுக்கும்.
சபாஷ்.
யாரும் பார்க்கல.
யாருமே பார்க்கவில்லை.
அந்த வண்டி ஓட்டுற டிரைவரு அந்த முன்ன கண்ணாடி இருக்கு பார்த்தா, அந்த கண்ணாடியில என் பொண்டாட்டி காட்சி அதுல பார்த்துருக்கான். பார்த்துட்டு ஸ்டேரிங்க விட்டு ஆறுன பிடிச்சி அமுக்குறான்.
என்ன
அந்த ஆறுனுங்க அந்த பஸ்ல வர ஆறுன பிடிச்சி அமுக்குனான். அமுக்கிட்டு போய் ஒரு பள்ளத்தில் தள்ளனா நான் வீழ்ந்து எழுந்து வரத்துக்கு டைம் ஆகி போச்சுங்க. அதான் வேற ஒண்ணும் கிடையாது. அதான்
ஜென்மத்தை வச்சுக்கிற பாரு இன்னொன்னு. டேய், ஏண்டா காலதாமதம் என்றால் சட்ட கதைகளை கொட்டி அளந்து கொண்டிருக்கின்றாய்.
ஐயா. ஆ ஆமாங்க ஐயா.
டேய், நான் யார்? எப்படி விட்டவன்?
ஆமா, நீ யாரு எப்படியா பண்ணுவோம் உம்மாளுக்கு தான் தெரியும் யாருன்னு. இல்லைங்க, நீங்க எப்படியா பண்ணுவீங்க? ஐயோ உங்களை கண்டா ஜனங்க கட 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 கடன்னு நடுங்க. என்னங்க நீ தமிழ் வேந்தங்க நீங்க.
<laughs> தமிழக தலைவன் வீரை கொடியோர் தேவர் மூவர் யாவருமே எனக்கு அடிமை.
தெரியலைங்க. ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா.
புரிகின்றதா? என்னதுக்கு நிகர் இந்த உலகில் யாராவது பிறந்திருக்கின்றாரா?
யாரும் கிடையாது, யாருமே கிடையாது,
இல்லை, பிறக்கத்தான் முடியுமா?
முடியாது. ஐயோ நம்ம உங்களை கண்டா என்னது, நம்ம தெருவுல போனா கூட பொம்பளைங்க நீட்டின காலம் மறக்க மாட்டாங்க.
Silence, silence.
அவ்வளவு ஒரு மரியாதையா. அதே மாதிரி நீங்க வரீங்கன்னா தொடப்பு கட்டையை தூக்கிப்பாங்க. வாசல பெருகுது.
அம்மா சிரிக்கிறாடி அம்மா, என்ன நடக்க போதோ? அம்மா தாயே சூத்து காட்ட மாரியாத்தா, சூத்து போட்ட மாரியாத்தாவா? என்ன ஐயோ அம்மா மறைக்கிறாடி அம்மா.
டேய், என்ன இது ஆடை?
ஓய் இது
டேய், என்னடா ஆடை இது?
இது இழுக்காம,
உன் பொண்டாட்டி ஜாக்கெட் சொன்னா ஒத்துக்கிறேன், இல்ல இது என்ன ஆடை?
இது ஜப்பான் பால்சர்.
என்ன பண்ணிருப்பா?
ஜப்பான் பால்சர் வெளிநாட்டுல இருந்து எங்க அண்ணன் போலான்னு அமிச்சான்.
ஆ டேய் டேய்.
அண்ணனுடைய மகன்.
அதான் அண்ணன் புள்ளாண்டான்.
டேய், தெளிவா சொல்லு.
அவன் செல்லு கொரியன்ல பார்த்துட்டு பூச்சி அமைக்க அதை வர வச்சு போட அமிச்சான்.
இத கொரியர் லஞ்சா இத மூதேவி மூதேவி. டேய், என்னுடைய ஆட்சியில குறை காண முடியுமா?
என்னங்க முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே காண முடியாது. வாழ்க வாழ்க வாழ்கன்னு மனதார வாழ்த்துறாங்க, வாயால போட்டுறாங்க.
ஏ 10 சிரம் 20 நேத்திரம் 20 கரத்தோடு அந்த சிவனையே மிஞ்சியவன் இந்த ராவணேஸ்வரன்.
ஐயா ஆ ஆ
நான் அமர்ந்து ஆட்சி செய்வதற்கு 9 படிகள் அமர்த்திருக்கின்றேன். அந்த 9 படிகள் எதை வைத்து தெரியுமா?
ஆ
நவ கிரகங்கள்.
நவகரங்கள்.
அந்த நவ கிரகங்களுடைய உதவினர்.
பெருசலி தான் எகுறோம். நான் தட்டா காலை கலப்பிச்சு அது சும்மா இருக்க மாட்டாங்க.
யாரு யாரு பிரச்சனை?
சொல்றேங்க, ஒன்னியா சொல்றேன், உனக்கு வாந்தி எடுக்கிறாமா அவன். என்ன நடக்க போதோ?
என்ன
வயிற்றுக்கு என்ன தின்றானோ அம்மா, அப்படியே தூக்கி சுவாயிட்டுறாமா, நம்மளால முடியலம்மா.
துன்றத்துல எங்கடா ஏத்து போய் வைக்கிற?
துன்றதெல்லாம் பின்னால வைக்கிறேன். உண்மையா கேக்குற பாரு, அதனால தான் சிரிக்கும் போதே சூத்து வாயிலாம் பத்தி நேர்த்து. என்ன நம்மளால தூக்க முடியலம்மா, ஒரே கையில சுவாயிட்டானே, எப்படிதான் சுவாயிட்டான்னு தெரியல. அம்மா காலையிலே தூக்கி கட்டாப்புறான் ஆளுவன்.
அப்படி அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஆ
நவ கிரகங்களே எனக்கு அடிமை.
ஆமாங்க.
புரிகின்றதா?
ஆ ஆ
அது மட்டுமல்ல, இந்த தென்னிலங்கை எத்தனை வீதிகள்? 1008 வீதிகள்.
1008 வீதிகள்.
ஒவ்வொரு வீதிக்கும் 108 சிவலிங்கம்.
ஆ
1008 வீதிகள், வீதிக்கு 108 சிவலிங்கம் அமர்த்தி அப்பேற்பட்ட சிவபக்தர்.
ஆ இதாங்க எங்குமே அந்த சிவனையே பார்க்கறது உங்களையே பார்க்கலாம் போல.
அதனாலதான் ராவணேஸ்வரன்.
அந்த பட்ட பேர் உங்களுக்கு.
புரிகின்றதா?
ஆ ஆ
அது மட்டுமல்ல, எனக்கு நிகரானவன் இதுவரை பிறந்ததுமில்லை,
யாரும் கிடையாது. மண்டை கிண்டி ஒத்தம் பொழுது மாமா சும்மா இருக்க மாட்டேன், வீசி வீசி அடிக்கிறானம்மா.
இனி பிறக்க போவதும் இல்லை.
கிடையாது. ம் ம்
இருந்தாலும் என் தோளுக்கு நிகரானவன் யாராகிலும் இருக்கின்றானா
யாரும் கிடையாது.
என்று இன்றைய தினத்தில் திக்விஜயம் வர வேண்டும்.
ஆ கிளம்பு.
புறப்படு திக்விஜயம்.
நாராயண நாராயண. திருப்பதி மலை வாசா வெங்கடேசா.